So hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரியான ராஜ்மாதா சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே சாரியோட கேட்லாக் வியூ பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து மூணு சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. இந்த மூணு சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது ரேட் ஆயிரத்தி நானூறுரூபா ராஜ்மாதா சாரீஸ். ஸோ இதை கட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களே வந்து உங்களை ராஜ மாதாவாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவு நல்லா ஒரு ராயல் லுக் இருக்கும். இது வந்து ஒரு உப்படா டச் இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸு, ப்ளவுஸோட உள்ளுக் பார்க்கலாம். இதுதான் ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாக நல்லா உங்களுக்கு ஒரு பட்டோலா கிராண்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்தளவு கிராண்டான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸாக இருக்கிறனால தான் இது பேர் வந்து ராஜமாதா சாரீஸ். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ரெட் டாமினேஷனாக இருக்குது. இது வந்து க்ரீன் டாமினேஷனாக இருக்குது. இது எல்லாமே பட்டோலா சில்க் சாரீ. இது பேர் தான் வந்து உங்களுக்கு ராஜமாதா சாரீ கலெக்ஷன். நம்மளை ராஜமாதாவாக உணர வைக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ நீங்களும் ராஜமாதாவாக உணரணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்மளோட விளக்குத்தூண் கீழவாசல் Naachiyars வந்தீங்க அப்படின்னா ராஜமாதா கலெக்ஷன்ஸ் வாங்கி நீங்களும் ராஜமாதாவாக உணரலாம். ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் பேக்ரவுண்ட் வந்து க்ரீன் டாமினேஷன் நிறையா இருக்குது. வித் ரெட் காம்பினேஷனில் முந்தான ரெட்டில் வந்துடுது, பார்டர் ரெட்டில் வந்துடுது, ப்ளவுஸும் ரெட்டில் வந்துடுது. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது பாருங்கள், ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன். இந்த சாரீ தான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு இந்த சாரியில் எந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், எந்த சாரீ உங்களோட ஃபேவரட்டுன்னு.
அப்படியே ஓப்பன் பண்றேன், சாரி பாருங்க.
ஸோ இது வந்து முந்தான,
நல்லா இருக்கும். ராஜ்மாதா சாரி இப்பதான் வந்து.
இது வந்து ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆயிரத்தி நானூறுக்கு ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலக்கல் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் Assalta Vaangalam Vaanga. நம்மளோட ரெண்டு சேனல் இருக்குது, ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரெகுலராக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸை வீட்டில் இருந்தபடியே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ணிட்டது இந்த சாரியோட டிசைன் தெரியுற மாதிரி அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ அனுப்பிச்சு என்கொயரி பண்ணலாம். சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக என்கொயரி பண்ணிங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் உங்கள் வீடு தேடி வந்துடும். இன்னொரு வெரைட்டி, புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.